இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
2021ஆம் ஆண்டு பிட்காயின்களை மோசடி என்று சொன்ன ட்ரம்ப் அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்காவை உலகத்தின் கிரிப்டோ தலைநகராக மாற்றுவதாக உறுதியளித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து மின்னணு பணம் எனப்படும் பிட்காயின் மதிப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக கடந்த நவம்பர் 21ஆம் தேதி முதல் முறையாக பிட்காயினின் விலை $97,000 எட்டியது. இந்நிலையில் சேமித்து வைத்த பிட்காயின்களை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறார் ஒருவர். பிரிட்டனின் வேல்ஸ் நியூபோர்ட் பகுதியைச் சேர்ந்தவர் ஜேம்ஸ் ஹோவல்ஸ். கவனக்குறைவாக இவர் 8000 பிட்காயின்களை தொலைத்துவிட்டதாக தெரிகிறது. சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன் இவர் பிட்காயின்களை தொலைத்திருக்கிறார். ஜேம்ஸ் ஹோவல்ஸ் தொலைத்த பிட்காயின்களின் இன்றைய மதிப்பு சுமார் 6038 கோடி ரூபாயாகும். 39 வயதான ஜேம்ஸ் ஹோவல்ஸின் முன்னாள் காதலி ஹார்ட் டிரைவை தூக்கி குப்பையில் வீசியதாகவும் அந்த ஹார்ட் டிரைவில்தான் தான் சேமித்து வைத்த பிட்காயின்கள் இணைய பகுதிக்கான பாஸ்வேர்டு இருந்ததாக ஜேம்ஸ் ஹோவல்ஸ் கூறுகிறார். குப்பைகளை அகற்றுமாறு சொன்ன ஜேம்ஸ் ஒரு கருப்பு சாக்கை தந்ததாகவும் அதற்குள் ஹார்ட் டிரைவ் இருந்தது தனக்கு தெரியாது என்றும் ஜேம்ஸின் முன்னாள் காதலி ஹல்ஃபினா தெரிவித்துள்ளார். ஹார்ட் டிரைவ் கிடைத்தாலும் தமக்கு எந்த பணமும் தேவையில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். கிரிப்டோ கரன்சியின் தன்மை காரணமாக பாஸ்வேர்டு மாற்றி அமைத்து மீண்டும் உள்நுழைந்து பரிவர்த்தனை செய்வது கடினமாகும். ஏனெனில் வங்கி போன்ற நிதி நிறுவனம் மூலம் இந்த கிரிப்டோ பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுவதில்லை. எனவே ஜேம்ஸ் ஹோவல்ஸால் வாடிக்கையாளர் உதவி மையங்களை அணுகி உதவி கேட்க முடியாது. குப்பையில் வீசப்பட்ட அந்த ஹார்ட் டிரைவ் நியூபோர்ட் நகர குப்பை கிடங்கில் இருக்க வாய்ப்புள்ளதாக இன்றும் ஜேம்ஸ் ஹோவல்ஸ் நம்புகிறார். அதனை மீட்டெடுக்க நகர அதிகாரிகள் அனுமதி மறுப்பதாக குற்றஞ்சாட்டியுள்ள ஜேம்ஸ் ஹோவல்ஸ் இதுகுறித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார். அந்த குப்பை கிடங்கில் சுமார் 11,000 டன் குப்பைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்காக ஜேம்ஸ் ஹோவல்ஸ் தனியாக ஒரு நிபுணர் குழுவை அமைத்திருக்கிறார். மொத்த பணத்தில் 10% உள்ளூர் பகுதி மக்களுக்கு நன்கொடையாக அளிக்கப் போவதாகவும் ஜேம்ஸ் ஹோவல்ஸ் தெரிவித்திருக்கிறார். ஆனால் தொலைந்த பிட்காயின்களை தேட நகரசபை நிர்வாகம் அனுமதி மறுத்திருக்கும் நிலையில் இன்னொரு லாஸ் வேகாஸாகவோ துபாய் போலவோ மாறும் வாய்ப்பை நியூபோர்ட் நகர் இழந்து வருவதாக ஜேம்ஸ் ஹோவல்ஸ் குறிப்பிட்டுள்ளார். ஆரம்பத்தில் நீதிமன்றத்தை நாடும் எண்ணம் இல்லாத தன்னை நியூபோர்ட் நகரசபையின் நடவடிக்கைகளே நீதிமன்றத்தை அணுக வைத்துள்ளது என்றும் கூறியிருக்கிறார்.
தொலைத்த 6000 கோடி ரூபாய் மதிப்புடைய பிட்காயின்கள் நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு கூறும் ஜேம்ஸ் ஹோவல்ஸ், அப்போது அதன் மதிப்பு சுமார் 1 பில்லியன் பவுண்டாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த பிட்காயின் வழக்கு கார்டிஃப் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.